ඔය ඔයාලා වීඩියෝ කරන්න.
இது வந்து கோல் பீஸ்ல வந்து இந்த இடத்துல பப்ளிக் பாத்ரூம் இருக்குது.
අයියා මේ එන්නකො, මේ එන්නකො. මේ අයියා ටමිල් තේරෙනව නේද?
இந்த பாத்ரூம்ல வந்து பொம்பளை இருக்கு.
ටමිල් තේරෙනවද?
தமிழ் பிள்ளைகள் வந்து குளிக்கிறதையும் உள்ளுக்குள்ள போய் கதவை அத்துமீறி திறந்து உள்ளுக்குள்ள போய் பாத்துருக்காங்க.
ඔයා ටමිල් තේරෙනවද? ඔයා දැන් පොඩ්ඩක් මෙයාත් එක්ක ආ මෙයා
இவன் ரெண்டு பேரும் தமிழாக்க சரி, இவ போய் பாத்ரூம்ல குளிச்சிருக்கீங்க. ஆம்பளையாக்கள் வேற இங்க குளிக்கிறான்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கு. அப்ப எங்களுக்கு தெரியாதானே இவன் போயிட்டு போன பிறகு மூன்று தரம் இந்த கதவை திறந்து உள்ளுக்குள்ள போயிருக்காங்க. உடுப்பு மாத்தி
මොකක්ද කියන්නේ?
சிசி கேமரா செக் பண்ண சொல்லுங்க.
නෑ, තුන් පාරක් නෙමෙයි. මම ගියා කෑමක ගියේ. ඔන්න කෑමේ. මාරු ගෙදර ගියා. මම දන්නේ නෑ ඇතුලේ. මොනවාද කවුද ඉන්නේ කියලා.
உடுப்பு மாத்திரத்தை இவன் பார்க்கணுன்றதுக்காண்டி அங்க போய் அவங்கள திருப்பி அனுப்பி விட்டுட்டு அந்த பிள்ளையை உடுப்பு மாத்தி கொண்டிருக்க ஒருக்கா சொல்ல, ரெண்டாம் தரம் சொல்ல, மூன்றாம் தரம் போய் உடுப்பு மாத்திக்க பாத்துருக்கான். குளிக்க கதவை திறந்து போய் பாத்துருக்கான். இப்படிப்பட்ட நாயில என்ன செய்யலாமா? இப்படிப்பட்ட நாயில, இந்த நாயில நம்பி என்ன நீங்க வருவாங்களாக்கள்? அங்க எல்லா பொம்பளை பிள்ளைகளும் போகுது. ஒவ்வொரு தடவை அங்க ஆம்பளை அங்க வெளியில நிக்கிறாங்க. தமிழ் பிள்ளைகள்.
අය
நாங்க தமிழ், நீ தமிழனுக்கு பாடம் படிப்பிக்காத சரியா?
ඔන්ලි සිංහල.
நாங்க தமிழ், நீ சிங்களம், நாங்க தமிழ். நான் ஒக்கமா தமிழ் கட்டிய தமிழ கட்டிய ரைட் அறித
අයියා. කවුද මේ අයියා? තිලත් අයියා. මේ තිලත් අයියා පොඩ්ඩක් මේ ආ මේ ඔයා මේ මේ පොඩි
போலீஸுக்கு அனுப்பி போறோம். சரி, இது சம்பந்தமா நாங்க இன்றைக்கு கொழும்பு போலீஸ்ல வந்து முறைப்பாடு செய்ய போறோம். இவருக்கு வந்து முறைப்பாடு பதிவு செய்ய போறோம். இவர் இதை மாதிரி எத்தனை பேருக்கு வந்து இது வேற எதை செய்ததுன்றது தெரியல.
මහත්තයා.
இவருக்கு தகுந்த நடவடிக்கை இவருக்கு எடுக்கணும், சட்ட நடவடிக்கை இவருக்கு எடுக்கணும்ன்றதை நான் கேட்கிறேன். சரி, இனிமே இந்த பப்ளிக் கோல் பீஸ்ல வந்து இந்த பப்ளிக் பாத்ரூமுக்கு வர பொம்பளை பிள்ளைகள் கவனமா இருந்து கொள்ளுங்க.
Thank you.
இந்த இவனை அடையாளம் வச்சுக்கொள்ளுங்க. இவன் மோத்த இவன் பச்சை கல்லன், இவனை மாதிரி தான் இன்னும் இருப்பாங்க. கவனமா இருந்து கொள்ளுங்க எல்லாருமே. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு கோல் பீஸ்ல வந்து பொது மலசல கூட பகுதியில் வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து பெண்களுக்காண்டு சொல்லி குளிக்கிறதுக்கு உடுப்பு மாத்துறதுக்குன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து அந்த பெண்கள் உடுப்பு மாத்துற இடமோ குளிக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு பூட்டு துறப்பு எதுவுமே இல்லை. அந்த கதவு திறந்தபடிதான் இருக்குது. உள்ளுக்குள்ள ஒரு 2-3 கதவு இருக்குது. அந்த உள்ளுக்குள்ள போற பொம்பளை பிள்ளைல, ஆம்பளை பிள்ளைகளோட பொம்பளை பிள்ளைகள் இங்க வந்தா அவைய வந்து என்ன சொல்லிடணும்னு சொன்னா, நீங்க வெளியில போங்க, நீங்க தமிழ்நாடு கேட்டு போட்டு வெளியில போங்க, முகங்கள் மட்டும் தான் கழுவுறா, நீங்க உள்ளுக்குள்ள வரையலான்னு சொல்லினோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த பொம்பளை பிள்ளையில உள்ளுக்குள்ள குளிக்க விட்டுட்டு அந்த இங்க இருக்கிற அந்த அந்த வீடியோல காட்டுற அந்த பேர் வந்து உள்ளுக்குள்ள பூந்து அவைய 3 தரம் உள்ளுக்குள்ள சிகரெட்டை பத்தி 3 தரம் உடுப்பு மாத்தைக்கு உள்ளுக்க போயிருக்க, குளிக்க உள்ளுக்குள்ள போயிருக்க, போய் பேசியிருக்கிறேன். பேச அவன் திரும்பி போயிட்டு திருப்பி 3 தரம் வந்திருக்கேன். அப்ப தமிழாக்கள் என்று சொன்னா இவைக்கு ஒரு இலக்காரமா அந்த இடத்துல வந்து பார்க்கப்படுது. அப்படின்னா சிங்கள பிள்ளைகள் வந்தா நாங்க எங்கட இடத்துக்கு வந்தா உண்மையிலேயே அவர்களுக்குரிய மரியாதை அவங்களை கேட்டாலே தெரியும் அப்படி நாங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம். இது வரைக்கும் அப்படியான ஒரு சம்பவம் எதுவுமே பதிவாய் இப்படி ஒரு சம்பவம் வந்து எங்களோட தமிழ் பிரதேசங்களை வரைக்கும் இடம்பெறல. ஆனா நாங்க தமிழ் சிங்களம் மட்டும் வேற்றுமை காட்ட இல்லை. இந்த விஷயத்துல ஒரு சில இப்படிப்பட்டதாலதான் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இங்க வந்து வாரது. இந்த இடத்துல கோல் பீஸ்ல இருக்கிற இந்த பொது மலசல கூடத்துக்கு வர பெண்கள், அதாவது குறிப்பா எங்கட தமிழ் பெண்கள் வந்தீங்கன்னு சொன்னா வலு கவனமா இருங்க. இதுல உள்ள ஃபுல்லா சிசிடிவி கேமரா இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் கேமரா போட்டி இருக்குன்றது உண்மையா சந்தேகமா தான் இருக்குது. இந்த இடத்துல இப்ப கேட்டதுக்கு ஒரு கதையை மாத்தி வேற வேற கதையெல்லாம் சொன்னவர். அப்ப அதால வந்து நீங்க வலு கவனமா இருங்க. கவனமா இருந்து இந்த இடத்துக்கு வரைக்க கவனமா இருந்து கொள்ளுங்க. அவருக்கான சரியான கவனிப்பெல்லாம் நாங்க கவனிச்சிருக்கிறோம். ஆனா இனியும் நீங்க வரைக்கும் இவர் தான் இதுக்கு உரிமையாளர் இந்த பொது மலசல கூடத்துக்கு. அதனால வந்து நீங்க சரியா கவனமா இருங்க. கவனமா இருந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் ஆம்பளையோட வாங்க.
அப்படி எதுவும் தப்பு நடந்தது தமிழாக்கள் யாருன்றதை காட்டுங்க. இன்றைக்கு நாங்க தமிழாக்கள்ன்றதை அவரை காட்டிட்டோம். இனியும் வர தமிழ் ஒவ்வொரு தமிழாக்களும் இங்க இவருக்கு எல்லா சிங்களாக்களையும் சொல்லி இன்றைக்கு எவ்வளவு சிங்களாக்கள் நல்லா இருக்கிறோம், சகோதர மொழி எங்களோட பழகிறவே இருக்கிற சகோதரமா ஒரு ரோட்ல போனா கூடி தண்ணி தரக்க சாப்பாடு தரக்க எங்களை சொந்த மாதிரி பாக்குறதுக்கு எத்தனை சிங்களாக்கள் இருக்கிறோம். ஆனா ஒரு சில இப்படிப்பட்ட கேடு கெட்ட சிங்களாக்களால வந்து இதால தான் பிரச்சனை பெருசா இருக்குது, இதால பிரச்சனை வருது. அப்ப இப்படிப்பட்டவர்கள் அப்படியே அடையாளம் காட்டணும் தான் இந்த காணொலி வந்து நான் பதிவு செய்கிறேன். இந்த இடத்துக்கு வார பொம்பளை பிள்ளை, தமிழ் பொம்பளை பிள்ளைகள் கவனமா இருந்து கொள்ளுங்கன்ற சொல்றதுக்கு தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். நன்றி.